இது அலையொலி செய்தி ஊடகம். எங்களுடன் இணைய மறவாதீர்கள். வணக்கம். கடந்த 20ஆம் திகதி 6வது மாதம் 2025ஆம் நாளில் UPSI பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சிறார் இலக்கிய விழாவினை முன்னிட்டு முவாலிம் வட்டார தமிழ் பள்ளிகளுக்கிடையே சிறுவர் சிறுகதை எழுதும் போட்டி நடைபெற்றது. இவ்விழாவின் ஏற்பாட்டுக் குழு சார்பில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பையும் சான்றிதழும் புத்தகங்களும் வழங்கப்பட்டன. தான்ஸ்ரீ மாணிக்கவாசகம் தமிழ் பள்ளி, பேராங் ரிவர் தோட்ட தமிழ் பள்ளி, கத்தோயோங் தோட்ட தமிழ் பள்ளி ஆகிய மூன்று பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். வந்திருந்த 30 சிறுகதைகளில் 10 சிறுகதைகளை எழுத்தாளர் கே. பாலமுருகன் தேர்ந்தெடுத்தார்.
கற்பனையாற்றல் கழகம் ஆறாவது ஆண்டாக சிறார் இலக்கிய விழாவை உப்சி பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறை, தமிழ் மன்றம் ஆதரவோடு, பேரா மாநில தமிழ் எழுத்தாளர் இயக்க ஆதரவோடு நடைபெறுகின்றது. அதனை முன்னிட்டு தஞ்சோங் மாலிம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மூன்று தமிழ் பள்ளிகளுக்கிடையே சிறுவர் சிறுகதை போட்டி நடத்தப்பட்டு, அந்த சிறுவர் சிறுகதை போட்டியில் வெற்றி பெற்ற 12 மாணவர்களுக்கு கோப்பையும் நற்சான்றிதழும் புத்தகங்களும் வழங்கி நாங்கள் வந்து அவர்களுக்கு சிறப்பு செய்திருக்கின்றோம். சிறார் இலக்கிய விழா என்றாலே சிறுவர்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு தான் இந்த சிறுவர் சிறுகதை போட்டி நடத்தப்பட்டது. ஆண்டுதோறும் இது போன்ற சிறார் இலக்கிய விழாவின் மூலமாக சிறார் இலக்கியத்தை முன்னெடுப்பதோடு மட்டுமல்லாமல் சிறுவர்களை எழுத்தாளர்களாக அங்கீகரிக்க வேண்டும், அவர்களுக்கு இந்த கற்பனை தளத்தில் ஒரு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். பல நிகழ்ச்சிகள் நடத்திக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நாட்டில் சிறார் இலக்கியம் வளமாக இருந்தால்தான் அந்த நாட்டின் தமிழ் மொழியும் தமிழ் இலக்கியமும் அடுத்த காலகட்டத்தில் சிறப்பாக வளரும் என்பதற்கு இது ஒரு சான்றாக நினைக்கின்றேன். நன்றி.
முதல் நிலையில் பேராங் ரிவர் தோட்ட தமிழ் பள்ளியைச் சேர்ந்த மாணவி தர்ஷாயினி சரவணன் அவர்களும், இரண்டாம் நிலையில் தான்ஸ்ரீ மாணிக்கவாசகம் தமிழ் பள்ளியைச் சேர்ந்த மாணவி யாழினி புகழேந்தி அவர்களும், மூன்றாம் நிலையில் பேராங் ரிவர் தோட்ட தமிழ் பள்ளியைச் சேர்ந்த மாணவன் திருச்செல்வன் சங்கர் அவர்களும் வெற்றி பெற்றனர். மாணவர்களுக்கு கடந்த வாரமே சிறுகதைக்கான தொடக்கம் வழங்கப்பட்டிருந்தது. அத்தொடக்கத்தை கொண்டு மாணவர்கள் சுயமாக தங்களின் கற்பனை வளத்தினை பயன்படுத்தி சிறுகதை எழுத வேண்டும் என்பதுதான் விதிமுறையாகும். மாணவர்கள் சுயமாக கதை எழுதுவதை ஆசிரியர்கள் பள்ளியில் உறுதிப்படுத்தியதோடு அதற்கு சான்றாக புகைப்படங்களையும் அனுப்பி வைத்திருந்தனர். இப்போட்டியின் பரிசளிப்பு நிகழ்ச்சி கடந்த 20ஆம் திகதி 6வது மாதம் 2025 காலை 9 மணிக்கு தான்ஸ்ரீ மாணிக்கவாசகம் தமிழ் பள்ளியில் நடத்தப்பட்டது. அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு முருகேசு ஆத்தியப்பன் அவர்களும், ஆசிரியர்கள் திரு அழகேந்திரன் மற்றும் அழைப்பு பள்ளி ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். UPSI பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை விரிவுரையாளர் முனைவர் முனீஸ்வரன் குமார் அவர்களும் சிறப்பு வருகையாளராக கலந்து கொண்டார்.
வணக்கம்.
உங்க பேர்?
தர்ஷினி.
தர்ஷினியா. நீங்க வந்து முதல் நிலையில வாகை சூடியிருக்கீங்க இந்த சிறுகதை போட்டியில. உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு சொல்லுங்க, பகிர்ந்துக்கோங்க உங்களோட.
எனக்கு சந்தோஷமா இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரேங்க் இது பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றிங்கம்மா.
என் பெயர் யாழினி. நான் வந்து SJKT Tan Sri Dato Manickavasagam Tamil பள்ளியில பயில்கிறேன். இந்த போட்டியில கலந்துக்கிட்டதுனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. என்னோட திறமையை என்னால வெளிக்கொணர முடிஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நன்றிங்கம்மா.
வணக்கம், நான் SJKT Ladang பேராங்கிலிருந்து வந்திருக்கேன். நான் சிறுகதை போட்டியில இப்போ மூணாவது வந்தது வந்து எனக்கு இப்போதான் முதல் வாட்டி. எனக்கு இன்னும் இதே மாதிரி வரணும்னு ஆசையா இருக்கு.
தொடர்ந்து எழுதுவீங்களா ஐயா இன்னும்?
ம்.
இன்றையோட விட்டுற மாட்டீங்களே?
ம்.
இந்த சிறுகதை பற்றி நீங்க நிறைய அறிந்து கொண்டீங்களா எழுதும்போது? எப்படி இருந்துச்சு உங்களோட உணர்வு பகிர்ந்துக்கோங்க.
பயமா இருந்துச்சு. அப்புறம் இப்போ பரிசு கிடைக்கும் சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்குங்களா? ஓகே, நன்றிங்க.
நன்றி.
உங்க பெயர் சொல்லவே இல்லை.
திருச்செல்வம்.
திருச்செல்வம்.
இதுபோன்ற சிறுவர் சிறுகதை போட்டிகள் மாணவர்களை பாடத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டு அவர்களின் கற்பனையையும் எழுத்தாற்றலையும் வளர்க்க வல்லது என எழுத்தாளர் கே. பாலமுருகன் தமதுரையில் குறிப்பிட்டுள்ளார்.